மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அடியார்கள் திருவுளம் இறங்க நால்வர் திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பொற்சுண்ணம் ஆனந்த மனோலயம் அரிசீர் ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி முளை குடம் தூபம் நல் தீபம் வைமின். முத்து நல் தாபம் பூமாலை தூக்கி முளை குடம் தூபம் நல் தீபம் வைமின். சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி முளை குடம் தூபம் நல் தீபம் வைமின். சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின். சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின். சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின். அத்தன் ஐயாறன் நம்மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. பூயியல் வாசடை எம்பிரார்க்கு பொன் திருச்சுண்ணம் இடிக்க வேண்டும். பூயியல் வாசடை எம்பிரார்க்கு பொன் திருச்சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்து உன் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள். மாவின் மடுவகிர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள். கூவிமின் தொண்டர் புறாம் நிலமே கூவிமின் தொண்டர் புறம் நிலாமே. புனுமின் தொழுமின் எம் கோன் எம் கூத்தன் கூவிமின் தொண்டர் புறம் நிலாமே. குனிமின் தொழுமின் எம் கோன் எம் கூத்தன். தேவியும் தானும் வந்து எம்மையாள செம்பொன்சை சுண்ணம் இடித்து நாமே. சுந்தர நீரணிந்தும் மெழுகி சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி. சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டியங்கும் எழில் சுடர் வைத்து கொடி எடுமின். அந்தரர்கோன் அயன் தன் பெருமான் ஆழியாநாதன் நல்வேலன் தாதை. அந்தரர்கோன் அயன் தன் பெருமான் ஆழியன் நாதன் நல்வேலன் தாதை எந்தரம் ஆழ்வுமையாள் கொழுநர்க்கு எந்தரம் ஆழ்வுமையாள் கொழுநர்க்கு ஏந்த பொற்சுண்ணம் இடித்து நாமே. காசணி மின்கள் உலக்கையெல்லாம் காம்பணி மின்கள் கரை ஊரலை. காசணி மின்கள் உலக்கை எல்லாம் காம்பணி மின்கள் கரை ஊரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலவுக என்று வாழ்த்தி. காசணி மின்கள் உலக்கை எல்லாம் காம்பணி மின்கள் கரை ஊரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி. தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரியேகம்பன் செம்பொற் கோயில் பாடி. தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரியேகம்பன் செம்பொற் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. அருகடுப்பாரையனும் அறியும் அன்றி மற்றிந்திரனோடமர. அருகடுப்பாரனும் அறியும் அன்றி மற்றிந்திரனோடு அமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின்வல்லதெடுக்க ஒட்டோம். நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்பின் நம்மில் பின்வல்லதெடுக்க ஒட்டோம். செறி உடை மும்மதில் எய்தவில்லி திரு ஏகம்பன் செம்பர் கோயில் பாடி. செரு உடை மும்மதில் எய்தவில்லி திரு ஏகம்பன் செம்பர் கோயில் பாடி முறுவல் செவ்வாயினர் முக்கண்ணப்பர்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. முறுவல் செவ்வாயினர் முக்கண்ணப்பர்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. உலக்கை பல ஓற்றுவார் பெரிய உலக்கை பல ஓற்றுவார் பெரிய உலகம ஊரல் போதாது என்றே கலக்க அடியவர் வந்து நின்றார். காண உலகங்கள் போதாது என்றே உலக்க பல ஓச்சுவார் பெரிய உலகமெல்லாம் ஊரல் போதாது என்றே கலக்க அடியவர் வந்து நின்றார். காண உலகங்கள் போதாது என்றே நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே. நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே. சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் கூளம் எழுந்து ஆர்ப்ப ஆர்ப்ப சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்து ஆர்ப்ப ஆர்ப்ப நாடவர் தம் நம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப. பாடகமல்லடி யார்க்கு மங்கை பங்கீனன் எங்கள் பராபரனுக்கு. பாடகம் மல்லடி யார்க்கு மங்கை பங்கீனன் எங்கள் பராபரனுக்கு. ஆடக மாமலை அன்னகோவுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. வாழ்த்தடங்கண்மடை மங்கை நல்லீர் வாழ்த்தடங்கண்மட மங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்பவன் பொங்கை பொங்க. வாழ்த்தடங்கண்மடை மங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க. தோள் திருமுண்டம் தூதைந்திலங்க சோத்து எம்பீரான் என்று சொல்லி சொல்லி வாழ்த்தடன் மங்கை மங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க. தோள் திருமுண்டம் தூதைந்திலங்க சோத்து எம்பீரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நாள் மலர் பாதம் காட்டி ஞாயிற் கடைப்பட்ட நம்மை எம்மை. நாள் கொண்ட நாள் மலர் பாதம் காட்டி ஞாயிற் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆள் கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. வையகமெல்லாம் ஊரலது ஆக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி. வையகமெல்லாம் ஊரலது ஆக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சள் நீரையாட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான். வையகம் முல்லாம் ஊர் அல்லது ஆக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சள் நீரையாட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான். செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் வல உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணிதில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையல் கண்பனி ஆட ஆட பித்து எம்பீரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் இடித்து நாமே. மாடு நகைவாள் நிலாயரிப்ப வாய் திறந்து அப்பவளம் துடிப்ப பாடுமின்னம் தம்மை ஆண்டவாறும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் கழிப்ப திகைத்து தேறி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் கழிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பலத்து ஆடினானுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. மையமர் கண்டனை வானநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை மையமர் கண்டனை வானநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும். பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொன் பொடித்தோள் பொய்யர்தம் மெய்யர் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண் இணை பொன் தொடித்தோள் பையர் அல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. மின்னிடை சௌந்துவை வார்கருங்கண் வெண்ணகை பண்ணவர் மென்மொழியீர் மின்னிடை செந்துவர் வாய்கருங்கண் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியீர் என்னுடை ஆரமுது எங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகட்கு. தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் என் ஐயன் தாள்கள் பாடி தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை பூண்முலை மங்கை நல்லீர் பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. சங்கம் மரற்ற சிலம்போலிப்ப தாழ்குழல் சூழ்தரு மாலையாட சங்கம் அறற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரு மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை ஈரப்ப அராயிரைக்கும் கற்றை சடைமுடியான் கழற்கே கங்கை ஈரப்ப கராயிரைக்கும் கற்றை சடைமுடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. ஞானக் கரும்பின் தெளியை பாகை நாடற்கு அரிய நலத்தை நந்தா ஞான கரும்பின் தெளியை பாகை நாடற்கு அரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகந்து தித்திக்க வல்ல தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பறுத்த ஆண்டு கொண்ட கோனை பிறப்பறுத்தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும் வேற வாழ்த்தி பானல் தடங்கண் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவரும் தேவர்கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர்கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவகம் ஏந்திய வல்கொடியான் சிவபெருமான் புறம் சென்ற கொற்ற சேவகம் ஏந்திய வல்கொடியான் சிவபெருமான் புறம் சென்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. தேனகமாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் தேனகமாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானகமாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் தேனகமாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானகமாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனகமாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று ஊனகமாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சுண்டல் பாடி பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. ஐயந்தலை கொண்டு செண்டாடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி அயந்தலை கொண்டு செண்டாடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொன்று உரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி அயந்தலை கொண்டு செண்டாடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொன்று உரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயந்தன முப்பூரம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட இயந்தனை முப்பீரம் எரித்தல் பா இயந்தனை முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்று ஆடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே. வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென்தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென்தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி. கட்டிய மாசுனை கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் கட்டிய மாசுனை கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்று ஆடு மரபம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே. வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுனை கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்று ஆடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாயிருள் ஆயினார்க்கு துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாயிருள் ஆயினார்க்கு துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. திருச்சிற்றம்பலம். ஹரநம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி போற்றி. தில்லைவாழந்தணர் பெருமக்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் சப்தமாதர்களுக்கும் சித்தர் பெருமக்களுக்கும் மாணிக்கவாச பெருமான் திருவடிக்கும் இந்த பாவியின் கோடான கோடி வணக்கங்கள். திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.